ஓட்டப்பிடாரம் அருகே புதியம்புத்தூரில் தனியார் சோலார் மின் நிலையத்தில் பணிபுரியும் செக்யூரிட்டிகளுக்கு 2 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாததால் பணியை புறக்கணித்து செக்யூரிட்டிகள் போராட்டம். ஓட்டப்பிடாரம் அருகே புதியம்புத்தூரில் வாரி என்ற பெயரில் தனியார் சோலார் மின் நிலையம் செயல்பட்டு வருகிறது. இந்த தனியார் சோலார் மின் நிலையத்தில் செந்தூர் செக்யூரிட்டி சர்வீஸ் நிறுவனத்தினர் சார்பில் சுமார் 40க்கும் மேற்பட்ட செக்யூரிட்டிகள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களுக்கு மாதம் பிறந்தவுடன் 10ஆம் தேதி அன்று சம்பளம் வழங்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் சம்பளம் கொடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் இதுகுறித்து செக்யூரிட்டிகள் செந்தூர் செக்யூரிட்டி சர்வீஸ் நிறுவனத்திடம் கேட்டால் வேலை விட்டு நீக்கிவிடுவோம் என மிரட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து செக்யூரிட்டிகள் ஜனவரி 27 இன்று இரவு 7:30 மணியளவில் இரவு பணிக்கு செல்லாமல் தனியார் சோலார் மின் நிலைய கேட்டுக்கு முன்பாக திரண்டனர். இதுகுறித்து இங்கு பணிபுரியும் திருநெல்வேலியைச் சேர்ந்த சரவணன் கூறுகையில், தங்களுக்கு கடந்த 2 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை. இதுகுறித்து செந்தூர் செக்யூரிட்டி சர்வீஸ் நிறுவனத்திடம் கேட்டால் வேலை விட்டு நீக்கிவிடுவதாக மிரட்டி வருகின்றனர். எனவே மாவட்ட ஆட்சியர் இதில் தலையிட்டு உடனடியாக சம்பள பணத்தை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார் வணக்கம். நான் திருநெல்வேலியில், என் பேர் சரவணன். நான் திருநெல்வேலியிலேருந்து இங்கே புதியமுத்தூரில் தங்கி இந்த வாரின்னு சொல்லி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கேன். அந்த கம்பெனியில் வந்து செந்தூர் செக்யூரிட்டி சர்வீஸ்ன்னு சொல்லி ஒரு செக்யூரிட்டி சர்வீஸ் நடத்துகிறாங்க. அவங்க வந்து என்ன அப்படின்னா, மாதம் மாதம் சம்பளம் எங்களுக்கு கரெக்டாக கொடுக்குறது கிடையாது. என்ன இப்போது இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, 10ஆம் மாதம் சம்பளம் கொடுத்தாங்க, 11ஆம் மாதம் சம்பளம் வந்து 25ஆம் தேதி கொடுத்தாங்க. இந்த மாதம் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு டேட் 27, இது வரைக்கும் கொடுக்கல. என்ன கொடுக்காம இந்த அந்தான்னு சொல்லி எப்போ கேட்டாலும் 2 நாள் பொறுங்க, ஒரு நாள் பொறுங்க அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன போன மாதம் சம்பளம் வரல, இந்த இன்னைக்கோட 2 மாதம் சம்பளம் ஆச்சு. என்ன ஜனவரி மாதம் சேர்த்து 2 மாதம் ஆச்சு. இது வரைக்கும் சம்பளம் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. கேட்டால் பேரை எழுதி வச்சுக்கிட்டு நாங்கள் உங்களை வேலையை விட்டு நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள அதிகாரிகளை விட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் வந்து இதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சம்பளம் வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.